மிகப்பெரிய சம்பவம் நாளை நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு அவசரமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை புகைப்படமாக மட்டும் எடுத்துக்கொண்டு வெளியேறுகிறது நக்கீரன் குழுமம். அது பத்திரிகைகளில் அச்சாக்கம் செய்கிறது. வீரப்பனை நக்கீரன் குழு கண்டுவிட்டது, விரைவில் பேட்டி தொடரும் என்று அறிவித்ததற்கு பிறகு சந்தித்து வந்த மறுநாளே பாலாறில் சொரக்காய்மடு என்கிற இடத்திலே 2 பேருந்துகள் கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு அதிரடிப்படையின் பேருந்துகளுக்கு கண்ணி வெடி வைத்து 22 பேர் படுகொலை செய்த நிகழ்வு நடந்தேறியது. ஒரு வருடம் கடந்து போனது, 2 வருடமும் கடந்து போனது. ஆனால் தொடர்பில் இருந்தார்கள். 96இல் தான் வீரப்பனார் முதன் முதலாக நக்கீரன் கோபாலுடன் ஒரு பேட்டியை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த குழுமம் காட்டிற்குள் சென்றது. அது தெங்குமராட்டா வனப்பகுதிக்குள் தான் இரண்டாவது சந்திப்பு புகைப்படங்கள் மற்றும் ஒளிப்பேழைகள் உருவாக்கப்பட்டன. இப்படித்தான் முதன் முதலாக நக்கீரன் குழுமம் எப்படி போனது, எப்படி இவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட 3 நாட்கள் தங்கியிருந்து அவருடைய அனைத்து விடயங்களையும் பதிவு செய்து உண்மையாகவும் சத்தியமாகவும் இந்த மக்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன் என்று ஒரு மாபெரும் மகத்தான எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனார் அவர்கள்.